சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த பாபாவுக்கு வீரமணி ராஜு அவர்கள் ஐஸ்வர்ய பாபா அப்படின்னு திருநாமம் சூட்டியிருக்கார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த பாபாவுக்கு நாங்கள் நிறைய பூஜைகள் செய்து, நிறைய அன்பர்களுக்காக பூஜைகள் செய்து அந்த அன்பர்களுக்கு பலன் கிடைச்சிருக்குன்றதெல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா? இது என்ன அப்படின்னாக்க ஒரே ஒரு விஷயம்தான். இதுவரை நான் எத்தனையோ பக்தர்களுக்காக எத்தனையோ அன்பர்கள் ஃபோன் செய்து எனக்கு இது மாதிரி அபிஷேகங்கள் பண்ணி பாபாவுக்கு என்கிட்ட வே வேண்டிக்கிட்டு எனக்காக அபிஷேகங்கள் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு நல்லது நடந்திருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் காரணமானா நான் காரணம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம், பாபாவை அவர்கள் முழுசா நம்பினாங்க. ரெண்டாவது, ஐஸ்வர்ய பாபா கண்டிப்பா நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. மூணாவது விஷயம், ஏதோ ஒரு பொய்யை சொல்லி ஏதோ ஒரு தப்பு